ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து பிரஜித்தோட புது பால்வாடி தான் இன்றைக்கி திறப்பு விழா. அந்த திறப்பு விழாவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். முன்னாடி பால்வாடி இருந்துச்சு, இடியக்கூடிய கண்டிஷன் மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து புது பால்வாடி திறந்து வைக்கிறதுக்கு யார் வராங்கன்னா, ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ பிஹெச்பி மனோஜ் மனோஜ் பாண்டியன் அவர்கள் தான் இன்றைக்கி வராங்க. அவங்க நிதி வழங்கி தான் அந்த பால்வாடியே கட்டியிருக்காங்க. இன்றைக்கி அவங்க வந்து திறப்பு விழா வீடியோவை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பால்வாடியை சுற்றி பார்க்க போகிறோம். பால்வாடி எப்படி கட்டியிருக்காங்க, பால்வாடி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மக்கள் எல்லாருமே அவங்ககிட்ட வந்து கோரிக்கை வச்சாங்க. எல் இன்றைக்கி அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
இல்லாமல் பேச முடியாதா என்று பேச முடியும். மணிக்கணக்கில் பேச முடியும். பொதுக்கூட்டங்களில் பேசுவது போல் முழங்க முடியும். சென்றவரையும் முழங்க முடியும். ஆனால் இத்தனை புள்ளி விவரங்களை நினைவில் வைத்துக் கொண்டு சொல்ல முடியுமா? ஒவ்வொரு துறையை எடுத்துக்கொண்டாலும் முப்பத்தி ஆறு துறைகள் இருக்கின்றன அரசாங்கத்தில். ஒவ்வொரு துறையை எடுத்துக்கொண்டாலும் நாங்கள் செய்திருக்கின்ற சாதனைகளை சொல்ல வேண்டுமானால் ஒரு துறைக்கு ஒரு நாள் தேவை. நாள் அரசு என்பதையும் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்.
தெரியவே இல்லை. என்ன? ஆ ஆ
காம்பவுண்டு சுவரு, அதுபோல் தனி உரக்கிணறு, ஆற்றுலேருந்து நமக்கு தனியாக தண்ணி வரணும். அதுக்கு தனி உரக்கிணையா பி கே ஹெச் பாண்டியன் அவர் காலத்துல தான் நமக்கு ஆத்தண்ணியே வந்துச்சு. அவர் காலத்துல இப்பொழுது அவர் புதல்வன் மனோஜ் பாண்டியன் இந்த கோ இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார்கள். அதுபோல் நமது அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒரு கீழ் கீழே பேர் பிளாக் அமைக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அங்கே இந்த அசம்பிளி நடக்கும்போது ரொம்ப கல்லுகளாக கொடுத்ததுனால அந்த கோரிக்கையும் வச்சிருக்கு. இந்த மூணு கோரிக்கையும் எங்களுக்கு நிறைவேற்றி தர மாதிரி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் அவர்கள் பேசுவார்கள்.
ஊராட்சி மன்ற தலைவர் திரு பூசதுரை அவர்களே, ஊர் பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, ஊராட்சி மன்ற தலைவர் சொன்னது போல முதன் முதலில் மருதமுத்தூர் ஊருக்கு அடிப்படை தேவைகளான குடிநீர், சாலை, ஆஸ்பத்திரி எல்லாமே என்னுடைய தந்தை பி எச் பாண்டியன் அவர்களால் தான் இந்த பகுதிக்கு கொண்டு வரப்பட்டது என்பதை இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். நான் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு எம்எல்ஏவாக சேர்மாதேவியில் இருந்தபோது இந்த ஊரில் உள்ள அனைத்து தெருக்களுக்கும் சிமெண்ட் சாலை அமைத்து, ஊரில் உள்ள அந்த அப்பெல்லாம் அந்த ஊருக்குள்ளேயே வர முடியாது, சாக்கடையா தான் இருக்கும். ஆனா மொத்தமா உங்களுக்கு சிமெண்ட் சாலை அமைத்து நான் அப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு இந்த ஊரை தனி ஒரு கிராமமாக பஞ்சாயத்தாக தேர்வு செய்து அப்பொழுது திட்டத்தை கொடுத்தேன். நான் எம்பியாக ஆன பிறகு உங்கள் ஊருடைய ஊராட்சி மன்ற தலைவர் எங்களுக்கு ஒரு கல்யாண மன்றம் சொல்லி இந்த அங்கன்வாடியை இப்பொழுது செய்து தந்திருக்கின்றேன். இன்னும் கோரிக்கைகளை கேட்டிருக்காரு, ஆஸ்பத்திரிக்கு சுற்றுச்சுவர் வேணும்னு. இந்த மருதமுத்தூர் அரசு பள்ளி வந்து உயர்நிலை பள்ளியா தான் இருந்தது. அதை ஹையர் செகண்டரி மேல்நிலை பள்ளியா நான் தான் வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் அதை ஆக்கினது மட்டும் இல்லாம நாற்பது லட்சம் ரூபாய் அப்ப கட்டடம், மொத்த பில்டிங் புதுசா கட்டினது நான் எம்எல்ஏ இருந்த பகுதி தான், அந்த பகுதி அந்த நேரத்துல தான். ஆகவே இந்த மருதமுத்தூர் மக்களுக்கு இன்னும் அதிகமான நன்மைகளை செய்வேன். ஆற்று தண்ணி வேணும்னு கேட்டாரு, தீர்மானத்தை போட்டு கொடுங்க. நான் கலெக்டர்கிட்ட கண்டிப்பா இந்த உரகிணறு அமைச்சு எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதை எடுப்பதற்கு நீங்க பஞ்சாயத்து மூலமா எனக்கு எழுதி கொடுங்க, நான் அதுக்கு முயற்சி செய்யறேன்னு சொல்லிட்டு இந்த சுற்றுச்சுவருக்கும் எனக்கு ஒரு தீர்மானம் போட்டு கொடுங்க. இந்த ஆஸ்பத்திரியோட சுற்றுச்சுவருக்கும் ஒரு தீர்மானம் போட்டு கொடுங்க. இந்த இரண்டு கோரிக்கைகளையும் என்னுடைய முயற்சி முழுமையாக இந்த ஊர் மக்களுக்கு இருக்கும் என்பதை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஏதாவது குறை சொல்லுங்கம்மா. தண்ணி, அதான் நான் என்ன சொல்றேன்னாமா, அதாவது முதல் முதல்ல இந்த ஊருக்கு ஆத்து தண்ணியை கொண்டாந்து என்னுடைய தந்தை பி எஸ் பாண்டியன் அந்த காலம். ஆனா இப்ப ஜனத்தொகை மூணு மடங்கு நாலு மடங்கு ஏறிடுச்சு. அதுதான் இப்ப பிரச்சனை. அப்ப இருந்த ஜனத்தொகைக்கு தண்ணி இருந்தது. நான் வந்தோடனே ஒரு தொட்டி கட்டினேன். அந்த அண்ணாமலை மலைச்சி வந்தப்ப அங்க ஒரு தொட்டி கட்டினேன். இப்ப கூடுதலா தேவை. இப்ப ஆத்து தண்ணிக்கு வந்து எவ்வளவு தூரம் பைப் லைன் எடுக்கணும்னு நீங்க பாக்கணும். இப்ப உரகிணறு போட்டா இன்னும் எவ்வளவு தூரம் பைப் லைன் எடுக்கணும்னு நீங்க பார்த்துட்டு நீங்க தீர்மானம் போட்டு எனக்கு கொடுங்க. நான் கலெக்டர்கிட்ட பேசி இந்த ஊருக்கு நான் தண்ணி பிரச்சனை தீர்ப்பதற்கு கண்டிப்பா முழுமையான முயற்சி செய்வேன். இல்ல, நான் என்னன்னா வா கூட்டு குடிநீர் திட்டத்துல வர தண்ணி வேற, ஆனா அதுல இருந்து எடுத்து பைப் லைன் எடுக்கிறதுக்கு எப்படி பண்ணணும்னு நம்ம பார்க்கணும். எப்படி பண்றது அது? ஆ சரி, நான் அது என்னன்னு பாக்குறேன். இப்ப தண்ணி சரியா வரலன்னு சொல்றாரு, நான் அந்த அதிகாரிட்டையும் பேசி அதுக்கான ஏற்பாடுகள் செய்யறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா வாசுதேவநல்லூர் கூட்டு குடிநீர் திட்டத்துல தான் உங்களுக்கு வருது. அந்த வாசுதேவநல்லூர் வரைக்கும் அது போகுது. அவங்க குறைக்கிறாங்களா ஏத்துறாங்களான்னு தெரியல. நாளைக்கு நான் அது என்னன்னு விஷயம் என்னங்க அது என்னாச்சு? ஆ சரி
பத்து நாளைக்கு போல தண்ணி வருது.
சரி, ஒரு நிமிஷம்.
பர்சன்ட் புதுப்பட்டி பர்சன்டா?
ரைட், இங்க இருக்க நான் ஒரு பப்ளிக் கிட்ட இங்க இருக்க ஒரு பப்ளிக் கிட்ட நான் கொடுக்குறேன், நீங்களே சொல்லிடுங்க.
பப்ளிக் கிட்ட பேசுங்கன்னு சொல்லி ஃபோன் தந்தது என்கிட்ட தான் ஃபோன் தந்தாங்க. நான் தான் பேசினேன். அவங்க சொன்னாங்க, எம்மா அந்த ஒரு வாரத்துக்குள்ளே உங்கள் ஊருக்கு தண்ணி கஷ்டத்தை எல்லாத்தையும் நான் தீர்த்து தரேன், கண்டிப்பாக நான் வாக்குறுதி கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் சொன்னேன், பத்து பன்னெண்டு நாள் ஆகுது சார், எங்கள் ஊரில் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு தண்ணி உதவி மட்டும் கண்டிப்பாக பண்ணித்தாங்க, எங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனை தான் எங்கள் ஊரில் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் ஊருக்கு நான் பண்ணி தருவேன், நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நான் உங்களுக்கு தண்ணிக்கு இனிமேல் எந்த பிரச்சனையுமே வராது, நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஃபங்க்ஷனில் இனிப்பு வழங்கி ஃபங்க்ஷன் முடிச்சிட்டாங்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.